Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாள். சந்திரன் பாக்கியத்துல 9ஆம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். இந்த சந்திரனினுடைய மாற்றம் மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நினைத்த காரியத்தில் வெற்றியையும் கொடுக்கும். ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்று 4ஆம் இடத்தில் இருப்பதனால் நண்பர்களை நம்பாமல் இருப்பது நல்லது. அலுவலக ரீதியாக உங்களினுடைய முக்கியமான தகவலோ அல்லது உங்களினுடைய சொந்த பிரச்சனைகளையோ நண்பர்களிடத்தில் பகிர வேண்டாம். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய தரிசனம் நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமையும். இருந்த போதிலும் சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கிருத்திகா மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்கள் மன ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன மன உளைச்சலோ அல்லது கவலையோ இன்று சந்திரனுக்கு பிரீத்தி செய்வதனால் இந்த மன உளைச்சல்கள் தீரும். சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்ய இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்திராஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். விநாயகர் ஆலயத்தில் இளநீர் அபிஷேகமோ அல்லது சந்தன அபிஷேகத்திற்கோ பொருள்களை தானமாக கொடுப்பது சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய தோஷம் நிவர்த்தியாகும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு சுமூகமான நிலையை கொடுக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் மிதுன ராசி நேயர்களுக்கு தன லாபத்தையும் கொடுக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றியும் தன லாபத்தையும் கொடுக்கக்கூடிய இன்றைய நாளில் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்குவது சிறப்பு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இன்று நல்ல ஒரு அமோகமான வியாபாரத்தை பார்க்கலாம். தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கடகராசி அன்பர்களுக்கு சற்று இன்றைய நாளில் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமையும். செவ்வாய்க்கிழமையான இன்று அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. பல ஆண்டுகளாக நீங்கள் சந்திக்க இருந்த சில நண்பர்களையோ உறவினர்களையோ இன்றைய நாளில் சந்திக்க சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். விநாயகர் ஆலய வழிபாடும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் சிறந்தது.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலை விஷயத்தில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றி கிடைக்கும். இன்று வியாபாரத்திலையும் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் மற்றும் மனம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் வெளிவரலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக பண பிரச்சனைகளும் தீரும். எதிர்பார்த்த கடனுதவி கொடுப்பதற்கு இன்று நீங்கள் நண்பர்களை அணுகலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு சில விஷயங்களுக்கு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த பகை மாறும். இன்று சுப காரியங்களுக்கு செல்லுவதும் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்கள், இன்று அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு காலமாக அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட விஷயங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சொத்து தகராறுகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நல்லபடியாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தீர்ந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஆனந்தமான நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் வர மனதிற்கு இனிமையான நாளாக அமைகிறது. கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இன்றைய நாளில் தவிர்க்கலாம். இன்று முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. முருகன் ஆலயத்தில் அபிஷேகம் செய்து முருகன் ஆலயத்திற்கு சென்று அன்னதானங்களும் செய்ய இந்த நாள் நல்ல நாள். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். கொடுத்த கடன் பாக்கிகளை இன்றைய நாளில் வசூல் செய்யலாம். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றி அடையும். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு மன ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் விலகும். விநாயகர் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது.
12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
மிதுன ராசிக்காரர்களின் உண்மை மற்றும் போலி முகம் எப்படி இருக்கும்?
மிதுன ராசிக்காரர்கள் வந்து நான் சொல்லுவேன், 12 ராசியில வந்து முட்டாள்கள் அப்படின்னு சொன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களை நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லாரையும் நம்புறது, எல்லாரிடத்துலையும் எதை சொன்னாலும் ஒருத்தங்க அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்களுக்கு உதவி செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பகுத்தறிவே அவங்களுக்கு வந்து கிடையாது. ஆனா அவங்க வந்து ரொம்ப புத்திசாலி மாதிரி அவங்க வெளியில வந்து பேசுவாங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய ஒரு போலியான இது. நம்ம நல்லவங்களா இருக்கலாம், ஆனா முட்டாளா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ மிதுன ராசிக்காரர்கள் நல்லவர்கள், ஆனால் முட்டாள்கள். எல்லாரையும் நம்புறது, ஏமாறுறது, அதுக்கப்புறம் உட்கார்ந்து ஃபீல் பண்றது. ஸோ இது வந்து அவங்க அவங்கள மாத்திக்க வேண்டிய ஒரு விஷயம். போலியான முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப தைரியசாலி, எல்லாமே அவங்களால முடியும் அப்படிங்கிறது அடுத்தவங்கள்ட்ட அவங்க காமிச்சுக்குவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு இருக்கக்கூடிய பய உணர்வும், ஒரு விஷயம் ஐயோ எனக்கு இதுவா என்னால முடியாதுப்பா அப்படின்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. அதுக்கு என்ன பரவாயில்ல எனக்கு தெரியும் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம சொல்லிட்டோமே, சொன்ன வார்த்தையை காப்பாற்றணுமே அப்படிங்கிறதுக்காக பிரயத்தனப்பட்டு அதை முடிக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க செலவும் செஞ்சு, ஆமா, வெளியில வந்து அவங்க மான மரியாதையும் விட்டுட்டு நிறைய விஷயங்கள் ஐயோ ஏண்டாப்பா அப்படின்னு அதுக்கப்புறம் பின்னாடி வந்து புலம்பக்கூடிய ஒரு நேச்சர் தான். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் மாறுவாங்களா அப்படிங்கிறது வந்து மாற்றம் அப்படிங்கிறது கிரகங்கள் நிர்ணயிக்க வேண்டிய ஒன்று. பட் குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களிடத்தில் ரொம்ப மிகவும் எளிமையாக ஏமாறக்கூடிய குணம் வந்து மிதுன ராசிக்காரர்கள்ட்ட உண்டு. இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு அடுத்தவங்களுக்கு ஒரு போதகர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுத்தாலுமே அடுத்தவங்க வந்து லைஃப்ல ரொம்ப பெரிய மனிதர்களாக வருவதற்கு மிதுன ராசிக்காரர்களை நம்ம அணுகலாம். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் வந்து ஒரு ஏணிப்படி மாதிரி மற்றவங்களுக்கு. இவங்க முதுகில் சவாரி செய்கிறவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. ஆனால் இவங்க என்றைக்குமே வலியோட தான் இருப்பாங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில எல்லாமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.